அனைவருக்கும் வணக்கம். 2025 எப்படியோ போயிடுச்சு. அங்கங்கே சில பல போர்கள், அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர், ஒரு சின்ன போர் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈரான் இஸ்ரேல் போர், அப்புறம் வந்து பாலஸ்தீனம் காசா இஸ்ரேல் போர், அப்புறம் 2021லேருந்தே ஸ்டார்ட் ஆகி இன்னமும் அங்கங்கே வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்பப்போ. இப்படி இந்த 2021லேருந்தே ஸ்டார்ட் ஆகின போர் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக போர் நடந்துட்டு, இப்போ முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7-8 வருஷமாக நடந்து ஒரு கடைசியில் ஒரு பெரிய இதில் வந்து என்ன ஆகும் முடியும். இப்போது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா வெனிசுலா இந்த 2026 இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. வருஷம் தொடக்கமே வந்து பார்த்திங்கன்னா போர். அமெரிக்கா வெனிசுலா, அமெரிக்கா வந்து வெனிசுலா அதிபரையே வந்து கைது பண்ணி நாடு கடத்திட்டாங்கன்னு சொல்லி செய்திகள் வருது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு போர் நடந்துகிட்டு இருக்குது. அப்புறம் வந்து சீனாவுக்கும் தைவானுக்கும் ஒரு போர் நடந்தது. 2026 ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பார்த்திங்கன்னா வரிசையாக ஸ்டார்டிங்கே வந்து போரில் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2026 முழுவதும் முடியறதுக்குள்ளே என்ன நடக்கும் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் அமெரிக்கா, சீனா, இந்தியா, அதாவது உலகத்துடைய இரண்டு பெரிய நாடுகள், வல்லரசு நாடுகள் அமெரிக்கா, சீனா, இந்த ரெண்டு நாடும் ஒவ்வொரு நாடுகளோட போர் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து இந்தியா மட்டும் வேடிக்கை பார்க்கணும். இவனுங்க அமெரிக்காவும் சரி சீனாவும் சரி எப்படியாவது அடிச்சுக்கிட்டு சாவட்டும். அப்படியாவது இவனுங்க வந்து ஒழிஞ்சு போகிறானுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒழியவும் மாட்டானுங்க. இந்த 2026 என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய திகில் நிறைந்த வருஷமாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. பார்க்கலாம் என்ன ஆக போகுது.